வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க. ஹாய், கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஒரு 5 நாளாக லைவ் போடல. இனிமேல் லைவ் போட தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன், ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். எங்கள் ஊரில் சரி மழைங்க, கொஞ்சம் விசேஷம், சாமி கும்பிட்றது இருந்தது, அதனால் ரொம்ப இதாகிடுச்சு லைவ் போடாமல், ஓகேங்களா? யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. ஒரு லைக் ஒன்று போடுங்க. கமெண்ட் கரோ, ஷேர் கரோ மக்களே. ஒரு 5 நாளாக நான் வந்து லைவே போடல. 5 நாளுக்கு மேலே இருக்கும், ஓகேவா? நான் 5 நாளுக்கு மேலே லைவ் போடல. எதனால் கேட்டிங்கன்னா சாமி கும்பிட்றது குலதெய்வம், அதனால் வந்து லைவ் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன், ஓகேவா? சொந்த பந்தங்கள் இருந்தாங்க, அதனால் லைவ் போடலை, ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
கிட்டத்தட்ட 5 நாளைக்கு மேலே ஆச்சுங்க live போட்டு. Hi, good morning. Good morning இல்லை, மாலை வணக்கம், sorry. Good evening please to all. Good evening, good evening, வணக்கம், வணக்கம், மாலை வணக்கம். யார் யார் ஊர்லாம் மழை பெஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நன்றி, நன்றி, நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க எல்லாம்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். கொஞ்சம் அரை மணி நேரம் தான் இருப்பேன் லைவில். 6:30க்கு வந்திருக்கேன். கரெக்டாக 6:45க்கு இல்லை 7 மணிக்கெல்லாம் வெளியே வந்துடும். ஓகேங்களா? பிஜிலிகா பர்கா, good morning bro. Good morning சொல்லுவாங்க. Good evening, good evening, மாலை வணக்கம். லைக் போடுங்க ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 5 டேஸ் ஆச்சு live முடிஞ்சு. என்னோட பேர் சொல்லு. ஆனால் என்னோட பேரா உன்னோட பேராங்க? உங்களோட பேரா எங்களோட பேர் என்னோட பேரா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா தம்பி? இன்னைக்கு காலையில் நான் வந்து 6 நாள் ஆச்சுங்க நான் live வந்து. 6 நாள் ஆச்சு. 6 நாளைக்கு அப்புறம் தான் வந்திருக்கேனே. காலையில் live போடலாம் பார்த்தேன், வீட்டில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அதனால் இப்போ போட்டிருக்கேன். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேவா? எங்கள் மழைங்க 5 7 நாளாகவே சரி மழை. ஓகேவா? சும்மா வந்திருக்குங்க அப்படியே வந்து ஜாலியாக பேசுறதுக்கு. வீட்டில் வந்தால் போர் அடிக்குதுன்னு live வந்திருக்கேன். சாப்பிட்டியா தம்பி? சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. முகம் கிளியர் தெரியுதுங்களா? முகம் கிளியராக தெரியுதுங்களா? சிக்னல் ஒழுங்கா தெரியுதுங்களா பாருங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு சொல்லுங்கள். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? வாழ்க்கையே கடுப்பாதுங்க, ஒரே போர். வீட்டில் வந்த விருந்தாளிகள்லாம் வந்தாங்க, ஜாலியாக இருந்தது 5 நாள். ஆனால் இப்போ வந்து போன உடனே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னன்னு தெரில. அது இல்லாமல் வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி இருக்குதுங்க. என்னன்னு தெரில. வணக்கம் தம்பி. வாய்க்குள்ள வாழைப்பழம். ஆமாங்க, என் வாய்க்குள்ள வாழைப்பழம் தான். விருந்தாளி வந்தாவே எனக்கு போர். விருந்தாளி வந்து பிறகு அவங்க போனதுக்கப்புறம் கஷ்டப்படுவேன், போயிட்டாங்கன்னு ரொம்ப இதாக இருக்குது, ஃபீலிங்காக இருக்குது. போக போக சலிச்சிடுங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். குமார் ப்ரோ வணக்கம். ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஓகேவா? யார் யார் என்ன பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். 6 நாளைக்கு மேலே ஆச்சுங்க, 5 நாளைக்கு மேலே ஆச்சுங்க லைவ் போட்டு. சத்தியமாக அப்பயும் மனசுல நினச்சேன் லைவ் போடலையே லைவ் போடலன்னு. என்ன தம்பி மண்டையில் மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்குது? வெள்ளை வெள்ளையாவா? எங்கே ப்ரோ வெள்ளை வெள்ளையாக இருக்குது? மேலே வந்து வானம். ஓகே, கல்யாணம் மணிக்கு எல்லாம் சரியாக போதும். கல்யாணம் பண்ணிக்கிறதா? அப்படிலாம் வேணாம் ப்ரோ. கல்யாணம் வரப்போ வரட்டும், அது என்னன்னு தெரில. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஓகேவா? யார் யாரும் எல்லாம் மழை வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஊரில் எல்லாம் மழை வந்துச்சுங்களா? எங்கள் ஊரில் சரி மழைங்க. அத்தை மகள் வந்துச்சா அதான் கவலையாக இருக்கியா? ஆமாங்க, அத்தை மகள் வந்துட்டாங்க. பேசினேன், ஜாலியாக இருந்து. ஆனால் அதிகமாகலாம் பேச மாட்டேன். என்னன்னா என்ன அப்படி தான் பேசினே தவிர அப்படிலாம் பேச மாட்டேன். கோச்சமே பண்ண மாட்டேன். அத்தை பொண்ணு இருக்காங்க தான். எனக்கு அத்தை பொண்ணு வேணாங்க, மாமன் பொண்ணு வேணாங்க, விடுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, ஒரு லைக் ஒன்று போடுங்க ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? வணக்கம் வணக்கம். என் முகம் கிளியர் சத்தம் எடுத்துங்களா? கிளியர் சத்தம் எடுத்துங்களா? 1 மணி நேரம் தான் லைவ் போடணும்னு சொல்லிட்டேன். ஓகேவா? சும்மா போடணும்னு நினச்சேன், உங்களை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் உங்களை பார்க்க முடியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் என்னுடைய வியூவர்ஸுக்காகவும் நான் வந்திருக்கேன். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க. காலை வணக்கம் முடிஞ்சு, மதிய வணக்கம் முடிஞ்சு, மதிய வணக்கம் முடிஞ்சிட்டு இப்போ மாலை வணக்கத்துக்கு வந்திருக்கேன். வணக்கம் வணக்கம். யார் என்னென்ன பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். Good morning. அத்தை பொண்ணு அழகாக இருக்கு, அழகாக இருக்குங்க. இல்லை, அழகெல்லாம் முக்கியம் இல்லைங்க, அதோடைய மனசு தான் முக்கியம். தெரிலங்க, அழகாக இருப்பாங்க நினைக்கிறேன், தெரில. ஏன் கேட்குறீங்க அப்படி? குட் மார்னிங்கா. ராக் ஸ்டார் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கு என்னுடைய கிளைமேட் பாருங்க. சாயங்காலம் எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம் வணக்கம். என்னுடைய சாயங்கால பொழுது தான். ஓகேவா? குட் மார்னிங் இல்லை bro, good evening, good evening. Good morning முடிஞ்சு, குட் ஆஃப்டர்நூன் முடிஞ்சு, இப்போ குட் ஈவினிங் வந்துச்சு. அடுத்து குட் நைட் வரும். ஓகேவா? பார்த்தீங்களா, அழகான ஒரு பூமி. அதான் கிராமத்து சைடு இருக்கிறோம். ஓகேவா?
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக் போடுங்க. Good night, good night. திரும்ப குட் நைட்டுங்களா? ஓகே. வணக்கம், வணக்கம், வாங்க. தனனா தனனனனனன. தனனான தனனனனனன. தன நான நான. தம்பி, என்ன ஆளையே காணோம்? ஆமாம் ப்ரோ, கிட்டத்தட்ட 6 நாள் ஆச்சு live போட்டு. அதனால் பிஸி ப்ரோ. எங்கள் ஊர் வந்து எங்கள் குலதெய்வம் கும்பிட்டு இருந்தாங்க. அதனால் பிஸி ஆகிட்டேன். என்ன சுற்றுறேன்? சும்மா தான் சுற்றுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட 6 நாள் ஆச்சுங்க. 6 நாள் வியூவர்ஸ் குறைஞ்சி போச்சு. சரிங்களா? ஓகே, அஞ்சாவது லைக் போட்டுருக்கீங்க.